மற்றும் ஒரு அண்மை செய்தியை பார்க்கிறோம். பாமகவின் சமூக நீதி பேரவை மாநில தலைவராக இருந்த பாலு நீக்கப்பட்டிருப்பதாக அண்மை தகவல் வெளியாகி இருக்கிறது. விவரங்களை செய்தியாளர் பரத் வழங்க கேட்கலாம். பரத், பாமகவின் வழக்கறிஞர் பாலு வந்து நீக்கப்பட்டிருப்பதாக ஒரு தகவல் வெளியாகி இருக்கிறது. விவரங்கள் என்ன?
வணக்கம் ராஜலட்சுமி. பாட்டாளி மக்கள் கட்சியில் அன்புமணி ராமதாசுக்கும் மருத்துவர் ராமதாசுக்கும் இடையே மோதல் நீடித்து வருவதால் சமாதானம் செய்யும் முயற்சியில் கட்சியின் மூத்த நிர்வாகிகள் ஈடுபட்டு வருகின்றனர். இந்த நிலையில் கட்சியின் மாவட்ட செயலாளர்கள், மாவட்ட தலைவர்களை ராமதாஸ் நீக்கி வந்தாலும் அன்புமணி ஒருபுறம் நீடிப்பார் என அறிக்கைகளில் வெளி வெளியிடுவதும் தொடர்ந்து வருகிறது. ஏற்கனவே நாற்பது மாவட்ட செயலாளர்கள், பதினாறு மாவட்ட தலைவர்கள், பொருளா பொருளாளர் ஒருவர் நீக்கப்பட்டிருந்த நிலையில் இன்றைய தினம் மட்டும் திருவண்ணாமலை மாவட்டம் திருவள்ளூர் மேற்கு மாவட்ட செயலாளர், மாநில துணைத் தலைவராக முன்னாள் திருத்தணி சட்டமன்ற உறுப்பினர் ரவிராஜ் உள்ளிட்டவர்களை மாற்றிய நிலையில் தற்போது கட்சியின் முக்கிய நிர்வாகியான வழக்கறிஞர் சமூக நீதி பேரவைத் தலைவராக இருந்த பாலு நீக்கம் செய்யப்பட்டு வழக்கறிஞர் வி எஸ் கோபுவினை நியமனம் செய்து பாமக நிறுவனர் ராமதாஸ் அறிவிப்பு வெளியிட்டது பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.
பாமகவில் வழக்கறிஞர் பாலுவின் பதவியானது பறிக்கப்பட்டிருப்பது. விவரங்களை வழங்கியதற்கு நன்றி பரத். பாமகவில் வழக்கறிஞர் பாலுவின் பதவியானது பறிக்கப்பட்டிருப்பதாக தகவல் வெளியாகி இருக்கிறது. கடலூர், திருவள்ளூர் மாவட்டங்களுக்கு புதிய நிர்வாகிகளை மருத்துவர் ராமதாஸ் நியமித்திருப்பதாகவும் தற்போது ஒரு அண்மை தகவலானது வெளியாகி இருக்கிறது. பாமகவின் சமூக நீதி பேரவை மாநில தலைவராக இருந்த பாலு நீக்கப்பட்டிருக்கிறார். அதனை அண்மை செய்தியாக நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். சமூக நீதி பேரவை மாநில தலைவராக வழக்கறிஞர் கோபி நியமிக்கப்பட்டிருப்பதாகவும் பாமக நிறுவனர் ராமதாஸ் இந்த அறிவிப்பை வெளியிட்டிருக்கிறார். பாமகவில் இருந்து வழக்கறிஞர் பாலு நீக்கப்பட்டிருக்கிறார். பாமக மாநில துணைத் தலைவராக முன்னாள் எம்எல்ஏ ரவிராஜ் என்பவரை மருத்துவர் ராமதாஸ் நியமித்து உத்தரவை பிறப்பித்திருக்கிறார். இதுவரை முப்பத்தி ஏழு மாவட்ட செயலாளர்கள், பதினேழு மாவட்ட தலைவர்கள் மாற்றம் செய்திருக்கிறார் பாமக நிறுவனர் ராமதாஸ். அதனை அண்மை செய்தியாக நாம் பார்க்கிறோம். பாமகவில் வழக்கறிஞர் பாலு நீக்கப்பட்டிருக்கிறார். கடலூர், திருவள்ளூர் மாவட்டங்களுக்கு புதிய நிர்வாகிகளை மருத்துவர் ராமதாஸ் நியமித்திருக்கிறார். பாமக நிறுவனர் ராமதாஸ் நியமித்திருக்கிறார். பாமகவின் சமூக நீதி பேரவை மாநில தலைவராக இருந்த பாலுவை நீக்கி பாமக நிறுவனர் ராமதாஸ் உத்தரவு பிறப்பித்திருக்கிறார். சமூக நீதி பேரவை மாநில தலைவராக வழக்கறிஞர் கோபி நியமிக்கப்பட்டிருக்கிறார். அதனை அண்மை செய்தியாக பார்க்கிறோம். விவரங்களை செய்தியாளர் ராஜேஷ் வழங்க கேட்கலாம். ராஜேஷ், பாமகவில் பாலு நீக்கப்பட்டிருக்கிறார். தொடர்ந்து இதுவரை நிறைய பேர் நீக்கப்பட்டிருப்பதை பார்க்க முடிகிறது. விவரங்கள் என்ன?
ராஜலட்சுமி வணக்கம். பாமகவை பொறுத்த வரைக்கும் அன்புமணி ராமதாஸ் மற்றும் ராமதாசுக்கு இடையே ஆன அந்த மோதல் போக்கு என்பது தொடர்ச்சியாக நீடித்த வண்ணம் இருக்கிறது. ஏற்கனவே ராமதாஸை சமாதானம் செய்வதற்காக அவர்களது மகள்கள் உள்ளிட்டோர், உறவினர்கள் உள்ளிட்டோர் அவர் தொடர்ச்சியாக ஈடுபட்டு வந்த நிலையில் ராமதாஸ் எந்த விதத்திலும் சமாதானம் ஆகாத ஒரு சூழல் என்பது இருக்கக்கூடிய சூழலில் தொடர்ச்சியாக கட்சியில் இருக்கக்கூடிய முக்கிய பொறுப்பில் இருக்கக்கூடிய நிர்வாகிகளை அவர் நீக்கக்கூடிய அந்த செயல் என்பது தொடர்ச்சியாக நடைபெற்று வருகிறது. தற்பொழுது வழக்கறிஞர் பிரிவு செயலாளராக இருக்கக்கூடிய பாலு உள்ளிட்டோரை அவர் நீக்கியிருக்கிறார். இதற்கு பதிலாக கோபியை நியமித்திருக்கிறார். இப்படியாக பல்வேறு தொடர்ச்சியாக அன்புமணியால் நியமிக்கப்பட்ட நிர்வாகிகள் அனைவரையும் அவர் நீக்கி உத்தரவிட்டு வருகிறார். அதே நேரத்தில் அன்புமணியை பொறுத்த வரைக்குமே ராமதாஸ் அவர்களால் நியமிக்கப்படக்கூடிய நிர்வாகிகளை நீக்கி அதே இடத்தில் மற்ற அவருடைய ஆதரவாளர்களை நியமிக்கக்கூடிய அந்த போக்கும் என்பது தொடர்ச்சியாக சென்று கொண்டிருக்கிறது. அதே நேரத்தில் இன்னும் சில நாட்களில் நல்ல செய்தி வரும் என்று கடந்த சில நாட்களுக்கு முன்பாக, அதாவது நேற்றைய தினத்தில் பேட்டியளித்த ராமதாஸ் அவர்கள் தெரிவித்திருந்தது குறிப்பிடத்தக்கது. அதே போல பல்வேறு நிர்வாகிகளுடைய பொறுப்புகளையும் அவர் மாற்றி அமைத்து வருகிறார். விரைவில் பொதுக்குழுவை கூட்டி ராமதாஸ் அன்புமணி ராமதாஸை செயல் தலைவர் என்ற அந்த ஒப்புதலை பெற இருப்பதாக தகவல் வெளியாகி இருக்கிறது. அதே நேரத்தில் அன்புமணியை பொறுத்த வரைக்குமே அவர் போட்டி பொதுக்குழுவை நடத்துவதற்கான அந்த வாய்ப்புகளும் இருப்பதாகத்தான் தகவல் வெளியாகி இருக்கிறது. ராஜலட்சுமி.
பாமகவில் சமூக நீதி பேரவைத் தலைவர் பாலு நீக்கப்பட்டிருக்கிறார். விவரங்களை வழங்கியதற்கு நன்றி ராஜேஷ்.